அப்பா நீ இருக்க தப்பாக வாழ்ந்து வெகு தூரம் சென்று விட்டேன். அப்பா நீ இருக்க தப்பாக வாழ்ந்து வெகு தூரம் சென்று விட்டேன். இப்போது வருந்தி வருகின்றேன், இப்போது வருந்தி வருகின்றேன், ஏற்றிட வேண்டுகின்றேன் இறைவா. அப்பா நீ இருக்க.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் மூன்றாவது வாரத்திலே கால் பதித்திருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தைகளை நாம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இம்மண்ணிலே ஒரு ஆட்சியை நிறுவவே வந்தார். இறையாட்சியை மலரச் செய்ய இறைமகன் மனுமகனானார். அவருடைய ஆட்சிக்கு ஒரு கொள்கை இலட்சியம் உண்டு. இந்த கொள்கை அறிக்கையைத்தான் இன்றைய நற்செய்தியிலே மக்கள் முன் ஆண்டவர் வைக்கிறார். அந்த இறையாட்சியின் அறிக்கையை தனது பொதுப்பணியின் துவக்கத்திலேயே வெளியிட்டார். விடுவித்தல், குணமளித்தல், மன்னித்தல் என்ற மூன்று அம்சங்களை கொண்ட இறையாட்சியின் பொது அறிக்கையை இயேசு ஒரு பெரும் அறிக்கையாக வெளியிட்டார். முதலாவது விடுவித்தல். கடனாலும் பிறப்பாலும் சூழலாலும் ஒடுக்கப்பட்ட அனைத்து ஏழை எளியவருக்கும் அடிமைத்தனம், சிறைவாசம் போன்ற நுகங்களில் இருந்து விடுதலை உண்டு. இத்தகைய அநீதிகளால் முறிந்து பிளவுபட்ட மனித உறவுகள், அவற்றால் ஏற்பட்ட மனவேதனைகள், மன காயங்கள், மனக்கீறல்கள் ஆகியவை குணமாகி மனிதரிடையே மீண்டும் நல்லுறவும் மனிதநேயமும் வளர வழிவகுக்கும் ஆட்சிதான் இறையாட்சி என்று முழக்கமிடுகிறார். இரண்டாவது குணமளித்தல். பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என்பதன் மூலம் உடலை அச்சுறுத்தி அளிக்கும் அனைத்து வியாதிகளிலிருந்தும் உலக மக்களை அனைவரையும் குணமாக்கி அனைவருக்கும் நலமான வாழ்வளிக்கும் ஆட்சி இறையாட்சி என்று அறிவிக்கிறார்.
மூன்றாவது, மன்னித்தல். சாத்தானின் ஆதிக்கத்திலும் பாவத்தின் பிடியிலும் சிக்கி உள்ளம் புண்ணாகி வெதும்பும் உலக மக்களின் பாவங்களை மன்னித்து மீட்பு வழங்குவது இறையாட்சியின் அம்சம். இறைவனோடு மக்களை ஒப்புரவாக்கி அவர்களின் உள்ள காயங்களை குணமாக்கி உள்ளம் உவகை கொள்ளச் செய்யும் ஆட்சி இறையாட்சி என்று பறைசாற்றுகிறார். அயலாரோடும் சமுதாயத்தோடும் நாம் கொண்டுள்ள உறவை பாதிக்கும் அநீதிகள் என்ற கொள்ளை நோய்களையும், தனிப்பட்ட முறையில் நம் ஒவ்வொருவரையும் நேரடியாக வாட்டுகிற நமது உடல் நோய்களையும், இறைவனோடு நாம் கொண்டுள்ள அன்புறவை முறிக்கும் பாவம் சாத்தானின் வினை என்ற ஆன்ம நோய்களையும் குணமாக்கி நம்மை முழு மனிதராக்கி நமக்கு நல்வாழ்வு, நிறைவாழ்வு, முழு வாழ்வு வழங்குவதே கிறிஸ்து முழங்கும் இறையாட்சியின் பொது அறிக்கை. கிறிஸ்துவின் அதே பணியை தொடர்ந்தாற்ற நாமும் அழைக்கப்பட்டுள்ளோம். இறையாட்சியின் இந்த பொது அறிக்கையை ஏற்று அதை இந்த மூன்று நிலைகளிலும் செயல்படுத்த நமக்கும் கடமையுண்டு. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தின் அகல பாதையிலே பாதாளம் சேர்ந்து விட்டேன். பன்றிகள் போல சகதியிலே பல்லாண்டு வாழ்ந்து விட்டேன். அப்பா, அப்பா, அப்பா. பாவத்தின் அகல பாதையிலே பாதாளம் சேர்ந்து விட்டேன். பன்றிகள் போல சகதியிலே பல்லாண்டு வாழ்ந்து விட்டேன். திருந்தி நான் திரும்புகின்றேன், என்னை தயவாய் தாங்கிடுவாய். மகனென்ற நிலை இழந்தேன், என்னை மனதாறு ஏற்றிடுவாய்.